எல்லாருக்கும் MaKaPaAnandoடைய வணக்கம். ஒரு அஞ்சு வருஷம் பெரிய லாங் பிரேக் அப்புறம் வந்து பார்த்தோன்னா உங்களோட ரொம்ப ரொம்ப ஃபேவரட்டான ஒரு ஷோ அது இது எது. ஸோ பெஸ்ட் மொமெண்ட்ஸ் ஆஃப் அது இது எது, கடந்த சீசன்களில் நடந்த ஜாலியான விஷயங்கள்லாம் இப்போ நீங்கள் பார்க்க போறீங்க. என்ஜாய்.
அது இது இதில் வந்து மறக்க முடியாத நினைவுகள் அப்படின்னா சிரிச்சா போச்சு அப்படின்னு ஒரு ரவுண்டு. எங்கே போனாலும் அந்த சிரிச்சா போச்சு டீமில் இருக்கவங்க வந்து நிறைய வெளியில் ஈவெண்ட்டு, மூவி இதுலலாம் நிறைய பண்ணது அந்த சிரிச்சா போச்சு அப்படின்ற ஒரு ரவுண்டு தான். ஸோ எனக்கு என்னுடைய கெரியரில் வந்து என்னம்மா இப்படி பண்ணுறீங்களாம்மா, அது வந்து அது இது இதில் தான் நான் பண்ணது.
பேர் வைக்கலையாம்மா? ஆமா. என்னம்மா நீங்க இப்படி பண்றீங்களாம்மா? சே,
ஆத்தாடி என்ன உடம்பி அந்த சாங்கு இதில் பண்ணது தான். இதெல்லாம் என்னுடைய லைஃப்லேயே ஒரு மறக்க முடியாத ஒரு நினைவுகள் கண்டிப்பாக.
ஆத்தாடி என்ன உடம்பி அங்கங்கே பச்சை நரம்பி.
எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு எபிசோடு அப்படின்னு பார்த்தா, பிடிச்சதுன்னா அது ஒரு காமெடியான நிகழ்வுன்னு கூட சொல்லலாம். ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நான் கெட்டப் போட ஆரம்பிச்சது வந்து அஞ்சலி பாப்பா.
அஞ்சலி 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 சின்ன கண்மணி கண் கண்ணே அஞ்சலி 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 மின்னும் மின்னு.
அது செம்ம டாக்ல போச்சு, எல்லாருமே பார்த்து ரசிச்சாங்க அந்த எபிசோடு. நீங்களும் பார்த்து டைம் இருந்தால் என்ஜாய் பண்ணுங்க.
ஏய் யார்ப்பா செட் அடிச்சு கொஞ்சம் ஏசி கம்மி பண்ணுங்கப்பா, குழந்தை குளிருது.
எனக்கு அதில் பிடிச்ச விஷயமே என்ன அப்படி பார்த்தீங்கன்னா, அதில் நிறைய விஷயம் மறக்க முடியாது. நைட்டு ஃபுல்லாக சிரிச்சிட்டு இருப்போம். ஷோ முடிஞ்சும் சில டைலாகை சிலது விட்டுருப்பாங்க, அதை நினச்சி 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 சிரிச்சிருக்கோம். அதில் வந்து நான் ரகுவரன் கெட்டப் போட்டிருப்பேன். ஜெயிச்ச ஜெயச்சந்திரன் வந்துட்டு நம்பியார் கெட்டப் போட்டிருப்பாரு. ஒரு ஒருத்தர் ஒரு தீபன் ஒரு கெட்டப்பு, பழனி படம் ஒரு கெட்டப்.
ஏய், நான் யாருன்னு தெரியாம என்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன்.
சத்தியமா நீ யாருன்னு உங்களுக்கு தெரியல, உன் வேஷத்தை கழிச்சாதான் தெரியும். சொல்றதை கேளு, நீ எத்தனை கிளாஸ் படிக்கிற?
எனக்கு இன்னும் ஒரு விஷயம் மறக்க முடியாத விஷயம் என்னன்னா, ஒரு வாட்டி ஷோ வந்தேன், உடம்பு சரியில்லை, ரொம்ப ஃபீவரிஸாக இருந்துச்சு. அப்போ அந்த டைமில் பாலாஜினா இருந்தார். அவரு என்னை ரொம்ப கேர் பண்ணிக்கிட்டாரு. அப்போ எனக்கு ரொம்ப கொஞ்சம் இன்னும் நான் அதை நினச்சி நினச்சி பார்ப்பேன்.
சிச்சா போச்சு என்னோட ரொம்ப ஃபேவரட் எனக்கு. நான் வந்து நான் இருக்கேன்றதுக்காக சொல்ல, நான் அவங்களோட ஃபேனு, அவங்கள அப்போதும் பார்த்துட்டு இருக்கேன். அது அதனோட ஒரு ஃபேனான்னு சொல்கிறேன். ஆக்சுவலி நான் இருக்கேன்றது மாதிரி பேசல, நான் ஒரு ஃபேனாக தான் பேசிகிட்டு இருக்கேன். சிச்சா போச்சு டீம் எல்லாருமே ரொம்ப பிடிக்கும். அதுதான் என்னோட ரொம்ப ஃபேவரட்டே. அது இதில்
சார் கேப்டன் சார், ஆஹா இங்கே உட்காந்துட்டு இருக்கீங்களே சார்.
சிரிக்க வேண்டாம்.
சார், உங்க படத்தை நான் ஒண்ணு விடாம பார்த்திருக்கேன் சார், ஒண்ணு விடாம பார்த்திருக்கேன்.
யார் யார் நீ? ஏதாவது ஒரு படம் சொல்லு.
எனக்கு பிடிச்சது என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, நம்ம ராமர் வந்து பார்த்தீங்கன்னா பாட்டு பாடியிருப்பார். ஸோ அதுதான் வந்து ஒரு இது ஆத்தாடி என்ன உடம்புன்னு நினைக்கிறேன். ஒரு மாதிரி அந்த சச்சக்கு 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 சச்சக்குன்னு
அத்தாடி என்ன உடம்பி.
அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா நான் எப்போதுமே விரும்பி பார்க்குறது. ஸோ நீங்களும் அதை பார்த்து என்ஜாய் பண்ணுங்க.
அருண் ஐஸ்கிரீம்ஸ் வழங்கும் Adhu Idhu Yedhu season three powered by Anand பனியன்கள் உள்ளாடைகள் மற்றும் Dazzler Itana electronics partner Girias mobiles and home appliances. March முப்பத்தி ஒன்று முதல் ஞாயிறு தோறும் மதியம் ஒன்று முப்பதுக்கு.